அன்பு சொந்தங்களான கன்னி ராசிக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இத்தனை நாள் எப்படியோ, இனி வரக்கூடிய நாட்களாவது நல்ல வளமாகவும் நலமாகவும் நீங்கள் வாழணும்னு சொல்லி அந்த கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த வீடியோ பதிவை தொடங்குறேன். இந்த வீடியோ பதிவு எதுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தலைப்பை பார்த்துருப்பீங்க, மாபெரும் ராஜயோகத்தை பெறும் கன்னி ராசி மார்ச் எட்டுக்கு பிறகு நடந்தே தீருங்க. நூறு சதவீதம் உண்மையான கணிப்பு. கன்னி ராசிக்காரர்களுக்கு நல்ல காலம் பிறக்க போகுது. அதாவது நவ கிரகங்களிலேயே மூன்று கிரகங்களை பார்த்து நமக்கு பயம். அதில் முதல்ல நம்ம பயப்படுறது யாருன்னா சனீஸ்வர பகவானுக்கு. அவரை பற்றி பேசினாக்கா அது ஒரு தனி வீடியோ பதிவே தேவை. அவங்கள அடுத்து ராகுவும் கேதுவும் நிழல் கிரகங்கள். இவங்களை பொறுத்த வரைக்கும் ஊரில் எல்லாரும் ஒரு மாதிரினாக்க ஒரு சிலர் வந்துட்டு வேற மாதிரியாக இருப்பானுங்க. அந்த மாதிரி நவ கிரகங்களில் இவங்க ஒரு உல்டா. எல்லா கிரகமும் முன்னோக்கி நகர்வாங்க. ஆனால் இவங்களுடைய வேலையே பின்னாடி நகர்றதான். இவங்க ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு மாற்றம் ஆகிறதுக்கு பதினெட்டு மாசத்தை எடுத்துப்பாங்க. சனீஸ்வர பகவானுக்கு அடுத்தபடியா மெதுவா நகரக்கூடியவங்க இவங்க தான். இவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட குணாதிசயம் கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த கட்டத்துல உட்கார்றாங்களோ அந்த கட்டத்திற்கான குணநலன்களை எடுத்துக்குவாங்க. இவங்க நினைச்சா நல்லதும் செய்வாங்க, இவங்க நினைச்சா கெட்டதும் செய்வாங்க. ஆனா மேக்சிமம் நாங்க jothidamத்துல இவங்களை அசுப கிரகம் தான் அடையாளப்படுத்துவோம். எப்படி குரு பகவானை முழு சுப கிரகம்னு அடையாளப்படுத்துகிறோமோ அந்த மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா நேரமும் தப்பு பண்ண மாட்டாங்க, எல்லா நேரமும் நல்லதும் பண்ண மாட்டாங்க. எப்போ நல்லது பண்ணுவாங்களோ அதை வந்துட்டு அதிகமாக பண்ணுவாங்க, எப்போ தீங்கு பண்ணாலும் வச்சு செஞ்சிருவாங்க. ஸோ இத்தனை காலமாக கன்னி ராசிக்கு இவங்களால பாதிப்பு மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ இவங்க பண்ண தப்பை உணர்ந்துட்டாங்கப்பா. கன்னி ராசிக்கு இனி வரக்கூடிய நாட்களில் நாங்கள் நல்லது மட்டுமே பண்ண போகிறோம், நான் இதை பண்ண போகிறேன், அவன் அதை பண்ண போகிறான்னு சொல்லிட்டு ராகுவும் கேதுவும் மாறி மாறி உங்களுக்கு பண்ணக்கூடிய நல்ல பலன்களை அடையாளப்படுத்துகிறேங்க, அட்டவணையாக கொடுத்துட்றேங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோ பதிவில். கன்னி ராசி கலக்கமில்லாத ராசி, உயர்வான சிந்தனை கொண்டவங்க, எப்பவுமே குழந்தை மனசு, குழந்தை சிரிப்பு, தியாக உணர்வு, திடமான சிந்தனை, இது மட்டும்தான் கன்னி ராசிக்காரங்க. மற்றவங்களுக்கு இவங்க எப்பவுமே தீங்கு நினைக்க மாட்டாங்க. இவங்களால வாழ்ந்தவர்கள் உண்டே தவிர்த்து இவரால் தாழ்ந்தவர்கள் கிடையவே கிடையாதுங்க. ஒரு நொடி பொழுது கூட யாருக்கும் துரோகம் நினைச்சது கிடையாது. சொல்ல போனா இவங்களை வந்துட்டு தியாகத்துக்கு மகாத்மா காந்தி மாதிரின்னு அடையாளப்படுத்திடலாம். வெண்மையான உள்ளத்திற்கு சொந்தக்காரங்க. இப்படி கன்னிராசியை பத்தி பல விதங்கள்ல பேசிக்கிட்டே போகலாம். ஆனா கன்னிராசிக்கு இவங்க தூய்மையான மனம் படைத்தவங்கன்னு நான் சொல்லிட்டேன். ஆனா இவங்க மேலதான், அதாவது வெள்ளை ட்ரெஸ் இருந்துச்சுன்னா எப்படி நம்ம வந்து அதை உடுத்தி பயப்படுவோம், ஏன்னா ஏதாவது கரையாயிடும், அது வந்து போகாது அப்படின்னு வாங்க இல்லையா? அதே மாதிரி தான் இவங்க வெண்மையான மனசு இருக்கிறதுனாலேயே நிறைய பேர் இவங்களை காயப்படுத்தி இருப்பாங்க, அசிங்கப்படுத்தி இருப்பாங்க, அவமானப்படுத்தி இருப்பாங்க, ஏமாத்தி இருப்பாங்க.
துரோகம் கூட பண்ணியிருப்பாங்க. சுத்தமாக வந்து கழுத்தறுத்து ரத்தத்தையே குடிச்சிருப்பாங்க. எல்லாருமே இவங்களுக்குன்னு உண்மையான மனசு படைச்சவங்க யாருமே இல்லைங்கிறது கடவுளுக்கும் இவங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச நிதர்சனமான உண்மை. உண்மைதானே கன்னிராசி அன்பர்களே? நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இனி யாராலையும் உங்களுக்கு நல்லது நடக்காது இல்லையா? ஆனால் கடவுள் நினச்சா உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆன்மீகத்தின் மீது முழு நம்பிக்கை கொண்டவங்க. கடவுள் தான்ப்பா துணை. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரிங்க, இவங்களை பொறுத்த வரைக்கும் கடவுள் மீது எப்போவுமே நம்பிக்கை இழக்க மாட்டாங்க. எனக்கு ஒரு கெட்டது நடக்குதா, நான் ஏதாவது பாவம் பண்ணியிருப்பேன், எனக்கு ஒரு கெட்டது நடக்குதா, அது என்னுடைய தலைவிதி, இப்படித்தான் இருக்குன்னு சொல்லுவாங்களே தவிர்த்து என்னைக்குமே கடவுள் கூட அவங்க தப்பாக நினச்சது கிடையாதுங்க. இவங்க கடவுளை எப்படி காப்பாற்றுவாங்க தெரியுமா? கடவுள்கிட்ட போய் வேண்டும் போது கூட எனக்கு அதை பண்ணி கொடு இதை பண்ணி கொடுன்னுலாம் வேண்ட மாட்டாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், மழை மாதிரி பெய்யணும், சொல்லப்போனால் எனக்கு வந்து ஒரு நல்ல வழியை காட்டு, நானாக உழைச்சி மேலே வந்துடுறேன், இப்படித்தான் கேட்பாங்க. இப்போ நீங்கள் போயிட்டு கேளுங்களே கன்னிராசிக்காரங்கிட்ட, உனக்கு என்னப்பா இவ்வளவு கஷ்டமாக இருக்குது, கடவுள் உன்னை மட்டும் இப்படி தண்டிக்கிறாரே அப்படின்னு பேசுனீங்கன்னா, கடவுள் என்னத்தானே தண்டிச்சாரு, அது என்னவோ நான் ஏதோ தப்பு பண்ணியிருப்பேன், அதனால எனக்கு இப்படிலாம் நடக்குது, இப்படி தான் இருப்பாங்க. அது இல்லாமல் நான் கடவுள்கிட்ட எதுவுமே வேண்டல, நான் ஏதோ போகிறேன், சும்மா இப்படி கையெடுத்து கும்பிட்டு வந்துட்டே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு ஒதுங்கி வருவாங்க. கன்னி உண்மையாகவே உங்களுக்கு சல்யூட் அடிக்கணுங்க. குணாதிசயங்களில் கணிக்கிறப்ப நமக்கே ஒரு மாதிரி புல்லரிக்குது. பச்சை மண்ணுங்க, நீங்கள் தெய்வீக குணம் படைத்தவங்க, நீங்கள் தேவர்களுக்கு இணையான வாழ்க்கையை வாழக்கூடியவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராகுவும் கேதுவும் வரக்கூடிய நாட்களில் எந்த மாதிரி பலன்களை கொடுக்க போறாங்க, அவங்களுடைய வாக்குறுதிகளை கேட்டலாமா? ராகுவுடைய பலன்களை ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இதுவரைக்கும் உங்களை படாத பாடு படுத்திக்கிட்டு இருந்த ராகு பகவான் இப்ப வந்துட்டு உங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வராருங்க. இனி உற்சாகத்தோடு நீங்க வலம் வர்றதுக்கு இவர் பொறுப்பேற்கிறாரு. சொல்ல போனா போன நாட்கள் எல்லாம் வீடு விட்டு நகரம், நகரம் விட்டு வெளிநாட்டுக்கு இப்படின்லாம் போயிட்டு இருந்திருப்பீங்க, பொழப்புக்காக போயிருப்பீங்க. இப்போ உங்களுடைய பொருளாதார நிலை உயர்வின் காரணமா வீடு திரும்புவீங்க. குடும்பத்தோட சந்தோஷமா நேரம் கழிப்பீங்க. சரிங்களா? தி தம்பதிகளுக்கிடையே சந்தோஷம் நிலைக்கும், குழந்தை பாக்கியம் கிட்டும், குலதெய்வ வழிபாடு சிறப்பாக முடிச்சிருவீங்க. அரசாங்க காரியங்கள் இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகுது. மற்றவங்களுக்காக எப்பவுமே ஜாமீன் கையெழுத்து மட்டும் போடவே கூடாது. இது ஒன்று மட்டும் ராகு பகவான் உங்களுக்கு எச்சரிக்கை பண்றார். மற்றபடி வெளி வட்டாரத்தில் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும். கன்னி பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பாக அமையுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் விளையாடுறப்ப மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்து தொழில் ரீதியாக பார்த்தோம்னா ஷேர் மார்க்கெட், கமிஷன், அரிசி கடை, கட்டிட உதிரி பாகங்கள் இந்த மாதிரியான தொழில் இருக்கவங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. அடுத்து உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு உண்டுங்க. பதவி உயர்வுகள் தேடி வரும். கணினி துறையில் இருக்கிறவங்களுக்கு இப்போ வந்துட்டு முன்னேற்றமான காலங்க. பல மடங்கு சம்பள உயர்வு கிடைக்கும். இதுவே கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு போட்டி பொறாமைக்கு மத்தியில் வெற்றி பெறுவீங்க. உங்களுடைய பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். திடீர் பணவரவு உண்டாகும். சொல்லப்போனால் எங்கும் வெற்றி எதிலும் வெற்றின்னு சொல்லலாங்க.
சொத்து தகராறு கூட இப்போ சுகம் சுமூகமாக முடியும். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய அனாவசிய செலவுகள் குறைந்து சேமிப்புகள் அதிகமாகும். அயல்நாட்டு பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையுதுங்க. ஸோ ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பாதிப்பையும் கொடுக்கலைன்னு வாக்குறுதி கொடுக்கிறார். அடுத்து கேது பகவானை பொ பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சிக்காரங்க சொல்கிற மாதிரி ராகு பகவானை விட நான் உனக்கு அதிகமாக கொடுக்குறேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி நிற்கிறார். சமயத்துக்கு தகுந்தாற் போல பேச வைக்கிறார். தன்னம்பிக்கையை அதிகப்படுத்துறார். குடும்பத்துக்காக நேரம் ஒதுக்குவீங்க. தலை சுற்றல், தலைவலி, காய்ச்சல், தூக்கமின்மை, ஒரு மாதிரி சலிப்பாக இருந்த நீங்க இப்படி எல்லாமே நீங்க போகுதுங்க. சந்தோஷமா ஆரோக்கியமா வலம் வர போறீங்க. சகோதரர்கள், நண்பர்கள் கூட உங்களுக்கு எப்பவுமே உதவிகரமா இருப்பாங்க. யாரெல்லாம் உங்களுக்கு பலம் இல்லாம இருந்தாங்களோ அவங்க எல்லாத்தையும் உங்களுக்கு பலமா சேர்க்கிறார். உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படிங்கிறத உணர வைக்கிறார். பழைய கடன்கள் தீரும், வருமானம் உயரும், பங்காளி பிரச்சனைகள் தீரும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தினால எல்லாத்துலேயுமே வெற்றி அடைவீங்க. மனைவி வழியிலும் உதவிகள் உண்டு. பிள்ளைகளால மகிழ்ச்சி தங்கும். வெளி வட்டாரத்துல மதிப்பு மரியாதை கூடும். உங்களுக்கு வரவேண்டிய பணம் கைக்கு வரும். பிள்ளைகளால உங்களுக்கு இருந்து வந்த கவலைகள் குறையும். வேலையை இழந்த பெண்களுக்கு மீண்டும் வேலை கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் லாபம் அதிகரிக்கும். அரசு காரியங்கள்ல அனுகூலமான பலன் உண்டு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பணிச்சுமை குறையும். மூத்த அதிகாரிகள் உங்க மனசை புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பாங்க. சொல்ல போனாக்கா மனசளவில் இருந்த அச்சத்தை வெளியேற்றி உடல் அளவில் இருந்த சோர்வை நீக்கி கடின உழைப்பாலும் சகிப்பு தன்மையாலும் உங்க இலக்கை அடைய வைக்கிறாருங்க இந்த கேது பகவான். இந்த அசுப கிரகங்களே கன்னிராசியுடைய கஷ்டத்தை பார்த்து சுப கிரகங்களா மாறிட்டாங்க. மாறி மாறி நல்லது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க பண்ணக்கூடிய நல்லது அப்படிங்கிறது உங்களுக்கு தொடர்ந்து இந்த வருடம் முழுக்க கிடைக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம், பாதாளத்திலிருந்து ஆதிசேஷன் தோன்றி வழிபட்ட மன்னார்குடிக்கு வடக்கே மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பாமணி என்னும் ஊரில் சுயம்பு லிங்கமா அருளும் ஸ்ரீ நாகநாதரையும் ஸ்ரீ அமிர்த நாயகியையும் தரிசனம் செய்வதனாலையும் இது வழிபாடு பிளஸ் தாயை இழந்த, அதாவது பெற்றோரை இழந்தவர்களுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்வதனாலையும் நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பூர்த்தியாகும். குறிப்பா செல்வ செழிப்பு மேலோங்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது நம்மளுடைய கன்னி ராசிக்கான பொது பலன்கள். இப்போ நம்ம கன்னி ராசிக்கு இந்த ராகு கேதுவோட நட்சத்திர பலன்கள் எப்படி கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். கன்னி ராசி உத்திர நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளாக கஷ்டம், தொடர்ந்து கஷ்டத்தை மட்டுமே பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு பொது பலன்னு பார்த்தோம்னா எதுலையுமே முதன்மையை பெற வைக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பலன்கள் அப்படிங்கிறது இரு மடங்கு கிடைக்கும். நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா கஷ்டப்பட்டுட்டு இருந்த நீங்கள் இனி நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவும் நடக்கும். நீங்கள் நினச்சது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். வாழ்க்கை, தொழில், குடும்பம், பணம், ஆரோக்கியம் எல்லா விதங்கள்லையும் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் மறையுது. செல்வாக்கு உயரும், ஆரோக்கியம் சீராகும்.
வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். எதிர்ப்புகள் விலகுது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பிரச்சனைகளை எதிர்கொண்டு வெற்றி பெறக்கூடிய நிலை இப்போ இருக்கு. அடுத்து தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்க எதிர்பாராத பணவரவு இருக்கு. உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாமே மறையுது. வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்குங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம். அதே மாதிரி புதுசா தொழில் செய்யணும்னு நினைக்கக்கூடிய எண்ணம் படைத்தவர்களுக்கு இப்போ உங்க எண்ணங்கள் பலித்தமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில முன்னேற்றம் அடைவீங்க. உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது இப்போ உங்களுடைய வியாபாரத்தை பெருக்குங்க. அடுத்ததா பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க, தனியார் துறையா இருக்கட்டும் அரசாங்க துறையா இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு பெட்டி கடையில கூட ஒரு முதலாளி கீழே கை நீட்டி சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை கூலி வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு பண ரீதியா இருக்கக்கூடிய நெருக்கடிகளை மறைய வைக்குதுங்க. பணியிடங்கள்ல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயருது. பணியிட சூழல் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. கூட வேலை பார்க்குறவங்களாலையும் மேல் அதிகாரிகளாலையும் நீங்கள் இத்தனை நாளாக வந்துட்டு ஒரு மாதிரி இடைஞ்சலை அனுபவிச்சிருப்பீங்க. ஆனால் இப்போ அவர்களால் உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. அவருடைய ஆதரவின் காரணமாக பணியிடத்துல வெற்றி பெறுவீங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்குது. அலுவலக பணியில உங்களுக்கு இருந்த தேவையற்ற பிரச்சனைகள் மறையுது. எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாகுது. சிலருக்கு திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். பொன் பொருள் சேருங்க. அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனம் அதிகரிக்கும். பெற்றோர், ஆசிரியர்கள் மற்றும் சக மாணவர்கள் மத்தியில வெற்றியாளர்களா வலம் வருவீங்க. குறிப்பா பொது தேர்வுகளை நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகமான மதிப்பெண்களை பெறக்கூடிய சூழல் இருக்கு. நீங்க விரும்பிய படிப்பை விரும்பிய காலேஜில் படிக்கிறதுக்கான யோகமும் இருக்குங்க. இதுல போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடியவங்களுக்கு அரசாங்க பணிகள்ல கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் வாய்ப்பு ரொம்ப அதிகமாகவே தாங்க இருக்குது. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல்நிலை அப்படிங்கிறது சீராகுது. உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். மருத்துவ செலவுகள் குறையுது. குறிப்பாக மருந்து மாத்திரை இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுது. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உறவுக்காரர்கள் வலையில உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகுது. வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மன சங்கடங்கள் மறையுது. தொழில், வருமானம், ஆரோக்கிய நிலையில எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகுது. குடும்பத்துல சுபிக்ஷமான நிலை உண்டாகுது. பொருளாதாரம் உயருதுங்க. குடும்பத்துல ஒற்றுமை, மகிழ்ச்சி அதிகரிக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் காளஹஸ்தி சென்று ராகு கேதுவிற்கு பரிகார பூஜை செய்து அவர்களுடன் சேர்த்து துர்க்கை அம்மனுக்கும் விநாயகர் பெருமானுக்கும் அணு தினமும் பூஜைகள் செய்ய சங்கடங்கள் தீரும், சந்தோஷம் கூடிக்கொள்ளும். அடுத்ததா அஸ்த நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் இவர்களால் செல்வாக்கு உயருங்க. இவர்களால் உங்களுக்கு பொது பலன்கள்னு பார்த்தோம்னாக்க சாதுரியமா செயல்பட்டு நினைச்சதை சாதிப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை இப்ப பெறுவீங்க. குறிப்பா இந்த காலகட்டத்துல பொருளாதாரம் உயருங்க. எதிர்பார்த்தவற்றை அடையக்கூடிய நிலை இருக்குது. உடல்நிலையில முன்னேற்றம் உண்டு. எதிர்ப்புகளே இல்லாத நினைச்சதை சாதிக்கக்கூடிய நிலை இருக்குது. செல்வாக்கு உயரும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நடந்தேறும்.
குழந்தை பாக்கியத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு உங்களுடைய கனவுகள் நனவாகும். ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது யோகத்தை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக பிறந்திருக்கு. அடுத்து தொழில் ரீதியாக பார்த்தோம்னாக்கா தொழிலில் அனைவர்கிட்டையும் விட்டு கொடுத்து செல்வதனால வரவு செலவுகளில் கூடுதல் கவனம் செலுத்துங்க. இந்த மாதிரி கவனத்தினால நன்மைகள் அதிகமாகும். கூட்டு தொழிலையும் லாபம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் நன்மையை கொடுக்குங்க. தொழில் ரீதியாக யாரா இருந்தாலும் சரி, கூலி வேலை செய்கிறதுலேருந்து கோடி கோடியாக பணம் சம்பாதிக்கக்கூடிய யாரா இருந்தாலும் சரி, உங்களுடைய தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்துல நன்மைகள் விளையும். அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் மற்றவங்களை நீங்கள் அனுசரித்து செல்வதனால உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும். போன நாட்களில் கூட வேலை பார்க்குறவங்க எதிரியாக இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ அவங்களே அவங்களுடைய தப்பை உணர்ந்துக்கிட்டு உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. அலுவலக சூழல் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த பதவிகள் கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயருங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணைக்கிட்ட பேசுகிறப்ப வார்த்தைகளை நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப நல்லது. குடும்ப நலன்லையும் சரி, பிள்ளைகளுடைய நலன்லையும் சரி, தந்தையுடைய நிலையிலும் சரி கூடுதல் கவனம் தேவைங்க. குறிப்பாக இந்த காலகட்டத்தில் பெண்கள் வந்து மனசை அலைப்பாய விடாதீங்க, யாரையும் நம்பாதீங்க. மற்றபடி நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும், பொன் பொருள் சேரும். உங்களுடைய பெயரில் சொத்துக்களையும் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் கல்வியில் வழக்கத்தை விட கவனம் தேவைங்க. டீச்சர்ஸுடைய வழிகாட்டுதலை ஏற்றுக்கிட்டு நீங்கள் படிச்சீங்க அப்படின்னாக்க பாடத்தில் அதிக மதிப்பெண்களை பெற முடியும். உங்களுடைய நீண்ட நாள் கனவுகளும் நனவாகும், மதிப்பெண்கள் அதிகரிக்கும். அடுத்ததான் உடல் நிலையை பொறுத்த வரைக்கும் உடல் நிலையில இருந்து வந்த சங்கடங்கள் மறையுது. பெரிய அளவில் அச்சுறுத்தி வந்த நோய்கள் கூட மருத்துவத்தினால குணமாகுது. பரம்பரை நோயிலிருந்து கூட விடுதலை அடைவீங்க. உடம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகுது, ஆரோக்கியம் மேம்படுதுங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியான குடும்ப நிலை இருக்கு, நிம்மதி உண்டாகும், திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும், வரவுகள் அதிகரிக்குது, பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் காளஹஸ்தி சென்று ராகு கேதுவிற்கு பரிகார பூஜைகள் செய்து தொடர்ந்து துர்க்கையம்மனையும் விநாயக பெருமானையும் வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். அடுத்ததா சித்திரை நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராகுவும் கேதுவும் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்குறாங்கன்னா பொதுப்படியாக பார்த்தோம்னாக்க குடும்ப வருமானம், தொழில், பணி இதில் எல்லாத்துலேயுமே முன்னேற்றத்தை கொடுக்குறாங்க. சமூகத்தில் உங்களுடைய அந்தஸ்தையும் மதிப்பையும் உயர்த்தி பிடிக்கிறாங்க. குறிப்பாக உங்களுடைய ஆற்றல் வெளிப்படுத்துகிறாங்க. பகை விலகுது, நோய் நொடி நீங்குது, வழக்குகள் வெற்றியாக மாறுது, நினைச்சது நிறைவேறும், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்குதுங்க. அடுத்து தொழிலை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு செயல்படுவதனால லாபம் காண முடியும். போட்டியாளர்களே பலம் இழந்து போவாங்க. புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அரசு வழியில உங்களுக்கு உண்டான தடைகள் விலகுது. ஃபேக்டரி நடத்துறவங்க, கம்பெனி தொடங்க நினைக்கிறவங்களுக்கெல்லாம் உங்களோட எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். அதற்கு தேவையான அனுமதியும் கிடைக்கும். லாபம் அதிகரிக்கும். அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்துல உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் விலகுது. தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்குறவங்களுக்கு முதலாளியுடைய ஆதரவு அதிகமாக கிடைக்குங்க. ஃபேக்ட்ரி, ஆட்டோமொபைல், கம்ப்யூட்டர், சினிமா இந்த மாதிரியான துறைகளில் வேலை பார்க்குறவங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். நன்மைகள் தொடர்ந்து கிடைக்குங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் லாபம் அதிகமாகும், உடல்நிலை சீராகும், குடும்பத்தாருடைய ஆதரவு பெருகும். மேலும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய விருப்பங்களை எல்லாமே நீங்கள் நிறைவேற்றி வைப்பீங்க. வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல சக ஊழியர்கள் கிட்ட குடும்ப ரகசியங்களை